ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே தேர்தலை சந்திக்கும் போது அவர்களது சின்னம் என்பது முக்கிய காரணமாக அமைந்து விடுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்காமல் போனதற்கு முக்கிய காரணம் அவர்கள் அந்த மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெறாமல் இருந்தது. மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெறாமல் இருந்த கட்சி தற்போதைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எட்டு சதவீதம் வாக்குகளுக்கு மேலாக பெற்றிருப்பதனால மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் மாநிலத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று சதவீதம் இடங்களில் வெற்றி பெற வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரையில் எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஆறு சதவீதம் வாக்குகளை பெற வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. அதே போல நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கும்போது எட்டு சதவீதம் வாக்குகளை பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் இரண்டு தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் நாம் தமிழர் எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் வாக்குகள் பெற்றிருப்பதனால மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெறுகின்றனர். இந்த ஆண்டு நாம் தமிழரை பொறுத்தவரையில் அந்த கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காததன் அடிப்படையில் ஒலி வாங்கி எனப்படக்கூடிய மைக் சின்னத்தில் போட்டியிட்டு இந்த எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் வாக்குகளை பெற்றிருக்கின்றனர். அடுத்த முறை அவர்களுக்கான சின்னத்தை அவர்கள் கேட்டு பெறுவதற்கு, நிரந்தரமாக அந்த சின்னத்தை வைத்துக் கொள்வதற்கு ஏதுவாக அவர்களுக்கு மாநில கட்சி என்ற அந்தஸ்து அங்கீகாரம் தற்போதைக்கு கிடைத்திருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தை indian தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு வழங்க இருக்கிறது.